மோ <muchas> நம

పద్మేవ సరవణేన వస్తు నిమల ఆదిదేవదా ప్రతిదేవదా హ ఓం శుక్రదేవదాః ఓం మహా ఓం శుక్రదేవదాయ నమః సెలగఓ ఓం ఆదిలక్ష్మి ఆదిలక్ష్మి சுவாமி வேணுகோபாலசுவாமி தேவிக்கும் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அனைவரும் சந்தவிதமான மண்டலங்களும் உண்டாக எழுதிய வேண்டும் கலந்தர தோசம் தினச்சரிந்து

ಾಯ ಓಂ ಖಗಾತ್ಮ್ರನು ನಾಗಪ್ರದೋದ ಓಂ ತೋಮ್ರವ ತೋಮ್ರಗಂ ಧೋಮ ದೇವ್ರೋಮಿರದ ಸುಮಾರು ದಕ್ಷಿಣ

ഇല്ല വാസരി അല്ല അമ്മ വാസരി പറമോ നാല് അല്ലല്ല ഒന്ന് നമ്പർ ആണ് അങ്ങോട്ട് ചിളയാത് തേ തേ കമ്മം അതെ പറയാം ேங்கல் சேவிக்கும் சத்யநாராயணா பூஜையில் சமர்ப்பிக்கும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் சங்க விதமான அதாவது மராணிகளும் மண்டலங்களும் நன்றாக இருந்த தேவதா அதற்காக வேண்டும்